நடிகர் விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகரிடம் உதவி இயக்குநராக பணியாற்றியவர் ஷங்கர். இவர் ஜென்டில்மேன் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குநராக காலடி எடுத்து வைத்தார். குஞ்சுமோன் தயாரிப்பில் பிரம்மாண்டமாக உருவான இப்படம் இட ஒதுக்கீடு பிரச்சனையை பேசியது. ஷங்கரின் முதல் படமே அரசியல் வீரியம் கொண்ட படமாக இருந்தாலும் அடுத்ததாக காதலன் படத்தில்தான் ஒரு கமர்ஷியல் இயக்குனர் என்கிற முத்திரையை பதித்தார். பின்னர் மீண்டும் அரசியல் ரூட்டுக்கு திரும்பிய அவர் இந்தியன் படம் மூலம் எப்படியெல்லாம் ஊழல் நடக்கிறது என்பதை வெளிச்சம் போட்டு காட்டினார். சுஜாதாவும் சங்கரும் இணைந்து Indian, Mudhalvan, Boys, Anniyan, Sivaji the Boss, Enthiran ஆகிய படங்களில் பணியாற்றினர். இந்த படங்களுக்கெல்லாம் டயலாக் எழுதியது சுஜாதா தான். இதனால் சங்கரின் படங்களுக்கு முதுகெலும்பாக சுஜாதா திகழ்ந்து வந்தார். சுஜாதா கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலமான பின் சங்கரின் சரிவு ஆரம்பித்தது. சுஜாதா மறைவுக்கு பின்னர் சங்கர் இயக்கிய படங்களில் நண்பன் படம் மட்டுமே குறிப்பிடத்தக்க வெற்றியை பதிவு செய்தது. நண்பன் படத்துக்கு பின்னர் சங்கர் இயக்கத்தில் வெளியான படங்கள் தொடர்ச்சியாக தோல்வியை சந்தித்த வண்ணம் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு விக்ரம் நடிப்பில் வெளிவந்த ஐ படத்தில் இருந்து கடைசியாக அவர் தமிழில் இயக்கிய இந்தியன் டூ வரை கடந்த பத்து ஆண்டுகளில் சங்கர் ஒரு ஹிட் கூட கொடுக்க முடியாமல் திண்டாடி வருகிறார். ஆறு ஆண்டுகள் கடினமாக உழைத்து சங்கர் இயக்கிய படம் இந்தியன் டூ. இந்தியன் முதல் பாகம் அளவுக்கு இந்தியன் டூ படமும் ஊழலுக்கு எதிரான அரசியலை பேசும் என பில்டப் கொடுத்தார்கள். ஆனால் கடைசியில் கிரிஞ்சு படமாக மாறி மீம் கிரியேட்டர்களின் டெம்ப்ளேட்டாக இந்தியன் தாத்தா ஆகிவிட்டார். சங்கர் இயக்கத்தில் பெரும் பொருட்செலவில் உருவான கேம் சேஞ்சர் படம் சங்கராந்தி பண்டிகை ஸ்பெஷலாக இன்று தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகியிருக்கிறது. ராம்சரண் இரண்டு வேடங்களில் அசத்தியிருக்கிறார். முன்னதாக கேம் சேஞ்சர் படத்திற்கான ப்ரமோஷன் வேலைகளில் சங்கர் செம பிஸியாக இருந்தார். தொடர்ந்து ஊடகங்களை சந்தித்து பேட்டிகள் கொடுத்து வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் ஒரு பேட்டியில் தன்னை இம்ப்ரெஸ் செய்த இயக்குநர்கள் பற்றி பேசியுள்ளார் சங்கர். லப்பர் பந்து இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்து, வாழை திரைப்படத்தை இயக்கிய மாரி செல்வராஜ், விஜய் சேதுபதியின் மகாராஜா படத்தை இயக்கிய நிதிலன் சாமிநாதன், சித்தா அருண்குமார் மற்றும் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் தேசிங்கு பெரியசாமி இவ்வாறு சமீபத்தில் தன்னை கவர்ந்த ஐந்து தமிழ் இயக்குநர்கள் பற்றி கூறியுள்ளார் சங்கர். நடிகர் தினேஷை மனதார பாராட்டியுள்ளார். அட்டகத்தி படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமான தினேஷ் தொடர்ந்து குக்கு, திருடன் போலீஸ், விசாரணை, ஒரு நாள் கூத்து, இரண்டாம் உலக போர் என தரமான படங்களாக நடித்து வருகின்றார். அந்த வகையில் சில மாதங்களுக்கு முன்பு வெளியான லப்பர் பந்து திரைப்படத்திலும் தன் அசாத்தியமான நடிப்பை வெளிப்படுத்தி அசத்தியிருந்தார் தினேஷ். அட்டகத்தி தினேஷ் என அழைக்கப்பட்ட இவர் லப்பர் பந்து படத்திற்கு பிறகு கெத்து தினேஷாக மாறினார். அந்த அளவிற்கு அப்படம் அவருக்கு மிகப்பெரிய கம்பேக் படமாக அமைந்தது. இந்நிலையில் இப்படத்தை பார்த்த சங்கர் தினேஷை மனதார பாராட்டியுள்ளார். லப்பர் பந்து தினேஷ் சிறப்பாக நடித்திருந்தார். அவரை போல ஒரு நடிகரை பார்க்கவே இல்லை. எந்த சாயலும் இல்லாத ஒரு நடிகரை அவரை நாம் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டும் என்றார் சங்கர். கமல், ரஜினி, அர்ஜுன், விஜய் என சிறப்பான நடிகர்களை வைத்து படம் எடுத்த இயக்குநராக சங்கர் ஒரு நடிகரை இந்த அளவிற்கு பாராட்டுவது என்பது சாதாரண விஷயமல்ல.
அந்த அளவிற்கு தினேஷின் நடிப்பு லப்பர் பந்து படத்தில் இருந்துள்ளது என்றே அர்த்தம். ஷங்கர் சொன்னதை போல தினேஷை தமிழ் சினிமா ரசிகர்கள் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த சில வருடங்களாக ஷங்கர் செம பிஸியாக இருந்து வந்தார். இவ்வாறு பிஸியான ஷங்கர் மற்ற படங்களையும் பார்த்து அப்படங்களையும் அப்படத்தை இயக்கிய இயக்குநர்களையும் மனதார பாராட்டியுள்ளார். இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களை மனதார பாராட்டும் ஷங்கர் கேம் சேஞ்சர் படத்தின் மூலம் மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்புவார் என்றும் எதிர்பார்க்கின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.